ஏற்புரையில சொல்லியிருக்கிறார்கள். நூல் வெளியிடுபவர் பெறக்கூடியவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். நான் சுருக்கமாக இங்கே சொல்ல விரும்புவது, நூலாசிரியர் நம்முடைய மருத்துவர்ஐயா அவர்கள். இந்த நூலின் பெயர் போர்கள் ஓய்வதில்லை. போர்கள் ஓய்வதில்லை என்பதற்கு முன்பாக ஐயா அவர்கள் ஓய்வதில்லை, ஓய மாட்டார். அதற்கு ஐயா அவர்கள் நிகழ்ச்சி ஒன்றிலே குறிப்பிட்டார்கள், தள்ளாடு வயதில் தடியூன்றி நடந்தாலும் இந்த ஊமை ஜனங்களுக்கு உழைப்பேன், போராடுவேன் என்று சொன்னார்கள். இயக்கத்தை தொடங்கினார்கள். படித்து ஒரு மருத்துவராக பொறுப்பேற்று இந்த மருத்துவ பணி நமக்கு தேவையற்றது, மக்கள் வாழ்வுரிமையை பெற்றுத் தர வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அடித்தட்டு மக்களுக்கு, உழைக்கிற மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற தலைவர். சமூக நீதி என்று சொல்லுகிற நேரத்தில் பிரதமராக, குடியரசுத் தலைவராக அல்லது முதலமைச்சராக, ஆளுநராக எந்த பதவிக்கும் இல்லை, எந்த பதவிக்கும் செல்லாமல் இயக்கத்தை நடத்துகிற ஒரு தலைவர் உலக அளவில், இந்திய அளவில் அண்ணல் காந்தியடிகளுக்கு பிறகு ஐயா மட்டும்தான். போராட்டமே வாழ்க்கை. நான் அதிகம் பேசுறேன் நினைக்க வேண்டாம், சொல்லி ஆக வேண்டும். அப்படி போராட்டமே வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் உயிர் மூச்சு தான் தன்னுடைய கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய தலைவர். அப்படி உயிர் மூச்சு கொள்கை என்று சொல்லுகிற நேரத்தில் அந்த சமூக நீதி கொள்கையை தமிழ்நாட்டில் வேண்டும், இந்தியா முழுவதும் வேண்டும் என்று நினைத்த தலைவர் அவர்கள். அப்படி தமிழ்நாட்டில் 4 இடஒதுக்கீடுகளை போராடி பெற்றவர். தன்னுடைய அதிகாரத்தால் அல்ல, ஆணை பிறப்பிக்கக்கூடிய அதிகாரத்தில் இல்லை, தன்னுடைய போராட்டத்தாலே இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தார்கள். இன்னைக்கு ஐயா அவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை போராட்டத்தை போல சங்கம் அமைத்து தொடர்ந்து 7 ஆண்டுகள் போராட்டம், 8வது ஆண்டில் நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில், இந்த நாட்டில் யாரும் செய்திருக்காத வகையில் 7 நாள் தொடர் சாலை மறியல் போராட்டம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாடு ஸ்தம்பித்தது, தமிழ்நாடு ஸ்தம்பித்தது, இந்திய நாடு திரும்பி பார்த்தது. உலக நாட்டில் அமெரிக்காவிலிருந்து நியூயார்க் டைம்ஸ் என்ற நாளேடு பாராட்டி எழுதியது. இப்படி மிகப்பெரிய போராட்டங்கள், அது உச்சக்கட்ட போராட்டம். அதையும் கடந்து அதனால் அந்த போராட்டத்தினுடைய விளைவு 107 சமுதாயங்களுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு. அப்புறம் 107ங்கிறது 108 சமுதாயம், இன்னைக்கு 115 சமுதாயங்களுக்கு. அப்ப அந்த 115 சமுதாயங்களுக்கும் போராடி பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவரையா அவர்கள்.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு நாட்டில் இஸ்லாமிய பெருமக்கள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் ஏதோ ஒரு சிலர் தொழிலதிபர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் அதிகம் படிக்கவில்லை, வீடு சுற்றக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கிறார்கள், இன்னும் சாதாரண உணவகங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு வாழ்வுரிமை வேண்டும் என்று அவர்களுக்காக போராடிய தலைவர். இன்னைக்கு தடா சட்டம்னு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதிக நேரம் அது விளக்கமா பேசினா ரொம்ப நேரம் ஆகும். இப்படி தடா சட்டம் சொன்ன உடனே எல்லாரும் பயந்தாங்க. எல்லாரும் பயந்த நேரத்துல துணிந்து தடா சட்டத்தை எதிர்த்து தரையில் இறங்கி போராடிய தலைவர் மருத்துவர்ஐயா அவர்கள். அது என்னென்ன போராட்டம்னு சொன்னா நேரம் இருக்காது. கோயம்புத்தூர்ல இருந்து சென்னையில இருந்து ஐயாவை பார்த்தா காவல்துறையிலிருந்து எல்லாரும் பயப்படுவாங்க, கிட்ட யாரும் நெருங்க முடியாது. ஆனா ஐயா முதுகில ஒரு காவல்துறை தடியடி பண்றது, எல்லாரும் துடிச்சு போயிட்டாங்க. அப்படி காவல்துறை தடியடி முதுகில பட்டது என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்காக நடந்த போராட்டத்தில் என்பதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு எத்தனை எத்தனை போராட்டங்கள்! இஸ்லாமியர் இடஒதுக்கீடு வேண்டி 7 மண்டல மாநாடு இஸ்லாமிய அமைப்புகள் நடத்தல, ஐயா நடத்தினார். இஸ்லாமியர்களுக்கு போராடி அன்றைய முதலமைச்சர் இடத்துல ரொம்ப கடுமையை வற்புறுத்தி பேசினார். இறுதி நிகழ்ச்சியில் ஐயா சொன்னார், முதலமைச்சர் கலைஞர் அவர்களே, இனி நான் மாநாடு நடத்த மாட்டேன், ஒரு வாரத்திற்குள் இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னால், அரசாணை பிறப்பிக்கவில்லை என்று சொன்னால், மீண்டும் 7 நாள் சாலை மறியல் போராட்டத்தை போல நான் களமிறங்கி போராடுவேன் என்று ஒரு மகத்தான அறிவிப்பை செய்தார். அதற்கு பிறகுதான் அன்றைய காலையில 7:30 மணிக்கு கலைஞர் பேசுற மணி, என்ன உங்களுக்கு டாக்டர் வேலை இல்லையா? நியாயமா தானே கேட்கிறாரு. நான் சொன்ன உடனே உங்க ஐயா கிட்ட சொல்லிடுங்க, ஒரு வாரத்துக்குள்ள அரசாணை வருங்க. அப்படி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார். நேரம் எடுத்து தப்பா நினைக்கிறேன்.